கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை பாருங்கள். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். பிரியமானவர்களே, வாழ்க்கை என்பது போராட்டம் நிறைந்தது. அதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனால் போராட்டம் நிறைந்த வாழ்க்கையில் நமக்கு போதுமானவராயிருந்து நம்மை நடத்துவதுதான் நமது தேவனுடைய வல்லமை. இந்த நாட்களில் அநேக தேவனுடைய பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையிலே வருகிற போராட்டங்களை கண்டு சோர்ந்து போகிறவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த போராட்டங்களுக்கு மத்தியில் தேவன் என்னை எப்படி நடத்துவார் என்பதை சிந்திக்கிற மக்களாக இல்லை. பிரியமானவர்களே, தேவன் நமக்கு ஞானத்தை தந்திருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. தேவன் நமக்கு தந்த ஞானமானது அவர் நடத்துகிற பாதைகளில் அவருடைய கிருபை எப்படி வெளிப்படுகிறது என்பதை நாம் கவனித்து நடக்கும்படியாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு முன்பு வாழ்ந்த தேவனுடைய பிள்ளைகள், பரிசுத்தவான்கள், தீர்க்கதரிசிகள், விசுவாசிகள், அவர்களை கர்த்தர் எப்படி நடத்தினார் என்பதை சிந்திக்கவும் நமக்கு அழைப்பு உண்டு. இப்ப கவனிங்க, போராட்டம் நிறைந்த ஒரு வாழ்க்கையில எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று தெரியாத நிச்சயமில்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் வேதம் ஒன்றை நம்மிடத்தில் அழகாய் எதிர்பார்க்கிறது. வேதம் நமக்கு ஒன்றை அருமையாய் போதித்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், நிச்சயமான, அதாவது நிச்சயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நான் நிச்சயம் இல்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன் என்று சொல்லுகிறார். அப்ப அந்த நிச்சயம், அது கான்ஃபிடென்ட். அந்த கான்ஃபிடென்ட் எதை குறிக்கிறது? நான் கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தர் எனக்காக ஜீவனை கொடுத்தார், நான் கர்த்தரை விசுவாசிக்கிறேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், நான் தேவனிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறபடியினால் ஒருபோதும் அந்த விசுவாசம் என்னை வெட்கப்படுத்தாது. ஏனென்றால் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்பது எனக்கு தெரியும். அவர் எனக்கு முன்பு வாழ்ந்த தேவ பிள்ளைகளுக்கு எத்தனை நன்மை செய்திருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறேன். ஆகவே எனக்கும் அவர் நன்மை செய்வார், என்னையும் அவர் கைவிட மாட்டார், என்னையும் போஷிப்பார், என்னையும் மேன்மைப்படுத்துவார். இந்த முழு நிச்சயத்தை உடையவர்களாக இந்த பூமியில் நாம் வாழ்ந்தாக வேண்டும்.
அந்த கான்ஃபிடென்ட் நமக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் அது உங்களை சந்தோஷமா வைத்திருக்கும், சமாதானமான பாதையில நடத்தும். நீங்கள் திருப்தி அடைந்தவர்களாக இருப்பீர்களே ஒழிய சோர்ந்து போனவர்களாக கைவிடப்பட்டவர்களாக இருக்க மாட்டீர்கள். ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்றேன். படித்து முடித்து விட்டு புதிதாய் வேலைக்கு சேரும் பொழுது பாருங்க, எல்லா கேண்டிடேட்டுக்கும் எப்படிப்பட்ட மனநிலை இருக்குன்னா, நான் இன்டர்வியூக்கு போகிற கம்பெனி என்னை வேலைக்கு எடுத்துறாதா, நான் இன்டர்வியூ ஃபஸ்ட்டு இன்டர்வியூவிலே பாஸ் பண்ணிட மாட்டேனா, வேலைக்கு போயிட மாட்டேனா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மட்டும்தான் இருக்கும். ஒருவேளை என்னைய செலக்ட் பண்ணுவாங்களோ செலக்ட் பண்ண மாட்டாங்களோங்கிற பயம் இருக்கும். அப்படிதானே? ஆமாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்டர்வியூக்கு போகிற எல்லாருக்கும் நம்மளை எலிஜிபிளாக பார்க்கவே மாட்டோம். நம்ம என்னமோ கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கோங்கிற மாதிரி தான் பார்ப்போம். அதனால அந்த பயம் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பிகிட்ட சொன்னேன், நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க, கிட்டத்தட்ட எட்டு வருஷமாக டெக்னீஷியனாக தானே தம்பி வேலை பார்க்குறீங்க, நீங்கள் ஒரு சூப்பர்வைசர் ப்ரொமோஷனுக்கு ஏன் வரக்கூடாதுன்னா, அவர் சொல்கிறாரு, நான் வேலை பார்க்குற கம்பெனியில் ஹையர் போஸ்ட்டில் இருக்கிறவங்களெல்லாம் திடீர்னு வேலையை விட்டு தூக்கிடுறாங்க, அவங்களுக்கு பெர்மனன்ட் வேலை இருக்குன்னு சொல்ல முடியல, அதனால நான் டெக்னீஷியனாகவே இருந்துட்டு போகிறேன், நான் எதுக்கு ஹையர் போஸ்ட்டுக்கு ஆசைப்பட்டு என்னையும் திடீர்னு அவங்க வேலையை விட்டு தூக்கணும். இது பாருங்க, இது விசுவாசத்தின் அடையாளமா? இல்லை, பயத்தின் அடையாளம். அப்போ ஆண்டவர் நம்மிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்னா, நாம் தேவனுடைய பிள்ளைகள் எப்பொழுதும் விசுவாசம் உள்ளவர்களா இருக்கணும். அந்த விசுவாசம் நம்மை வெட்கப்படுத்தாது. விசுவாசிக்கிறவன் பதறான், விசுவாசிக்கிறவனை கர்த்தர் கைவிடுகிறதே இல்லை. ஆனா இந்த விசுவாசம் அநேகருக்குள்ள இல்லையே, அதுதான் பிரச்சனை. கடந்த நாட்கள்ல ஒரு தம்பி ஆஹ் கப்பல்ல வேலை பார்க்குறவங்க லீவுக்கு வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்கள நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். ஏன்னா நான் ஊழியத்துக்கு போன இடத்துல ஒரு தகப்பன் சொன்னார், என் மகன் கேட்ரிங் படிச்சிருக்கான். அதாவது கேட்ரிங் அப்படின்னா கப்பலில் சமையல் பண்ணக்கூடிய வேலைக்கு படிச்சிருக்கிறான், அதனால சேஃப்டி கோர்ஸும் படிச்சிருக்கிறான். என் பையனுக்கு பட் எப்படி கப்பலில் ஏறணுங்கிற அந்த வழிமுறை தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கேட்டு சொல்லுங்களேன். அப்போ நான் அந்த கப்பலில் வேலை பார்த்து லீவுக்கு வந்திருக்கிற தம்பியை பார்த்து இந்த காரியத்தை அவனிடத்துல ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணும்போது அண்ணே ரொம்ப ஈஸி, நான் சில மெத்தடு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த தம்பிக்கு ஃபோன் பண்ணி அவனுக்கு சில ஆலோசனை சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், மறுபடியும் நீங்கள் எப்போ வேலைக்கு போகணும், உங்களுக்கு எத்தனை மாதம் லீவு அப்படின்னு கேட்டேன். அப்போ அவன் சிரித்தான், அண்ணே எனக்கு லீவுலாம் இல்லைண்ணே, நான் நினச்சா வேலைக்கு போகலாம், நினச்சா வேலைக்கு போகாமல் இருக்கலாம்னா. நான் சொன்னேன், எனக்கு புரியலை, அது எப்படி நினச்சா வேலைக்கு போகலாம், நினச்சா வேலைக்கு போகாமல் இருக்கலாம், அப்படி ஒரு வேலை இருக்குதா அப்படின்னு. அப்போ அவன் சொன்னது, அண்ணே, முதல்ல வேலைக்கு இன்டர்வியூக்கு போறவங்க எல்லாம் பெர்மனண்ட்டாக ஒரு கப்பல்லே வேலை கிடைக்கணும்னு நினச்சி தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் பெர்மனண்ட்டாக ஒரு கப்பலில் வேலை பார்த்தோன்னா நமக்கு சம்பளம் உயர்வே கிடையாது. நான் என்னுடைய திறமைகளை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதாவது என் திறமைகளை வளர்த்து கொண்டே இருக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கப்பல் கம்பெனிகளை பொறுத்தளவு நான் தவிர்க்க முடியாத ஒரு வேலைக்காரன். நான் ஒரு மெக்கானிக்கல் டெக்னீஷியனாக இருக்கேன். நான் போய் சில வேலை செஞ்சாதான் அந்த கப்பலுக்கு அந்த வேலை நடக்கும், இல்லைன்னா வேற யாராலும் நடத்த முடியாது. அந்த அளவுக்கு நான் என் திறமைகளை வளர்த்து கொண்டு இருக்கிறதுனால இன்னைக்கு கப்பல் கம்பெனிகளுக்கு நான் ஒரு டிமாண்டு. நான் அவங்க கல கம்பெனிக்கு வேலைக்கு வரமாட்டேனான்னு எதிர்பார்ப்பாங்க. அதனால நான் ஒரே கம்பெனியில் உள்ள கப்பலுக்கு வேலைக்கு போக மாட்டேன். ஆறு மாதம் ஒரு கப்பலில் ஏறுறேன்னா அந்த கப்பலில் ஆறு மாதம் கான்ட்ராக்டை முடித்து இறங்கும் போது எனக்கும் அந்த கப்பலுக்கும் இருக்கிற உறவை நானே துண்டிச்சிருவேன். அதுக்கப்புறம் அந்த கப்பலுக்கு நான் போக மாட்டேன். அடுத்து நான் வந்து என்ன பண்ணுவேன், ஆன்லைனில் வேற கப்பலுக்கு வேலைக்கு சர்ச் பண்ணுவேன். நான் கேட்டேன், அப்படி உடனே கிடைக்குமாப்பான்னே. அதான் என் திறமை, அதான் என் தாளந்து. நான் இன்டர்வியூக்கு போனேன்னா எல்லா கம்பெனியும் வா வான்னு கூப்பிடுவாங்க. நான் டிமாண்ட் வைப்பேன், எனக்கு ரிட்டர்ன் ஃப்ளைட் சார்ஜ் இவ்வளோ வே தருவியா, எனக்கு சம்பளம் இவ்வளோ கூட்டி தருவியா, போன கப்பலில் இவ்வளோ சம்பளம் வாங்கினேன், எனக்கு என்னென்ன ஸ்டைஃபண்ட் வேணும், எனக்கு இப்படி இப்படி சில லக்ஸுரிஸ் காரியத்தை செஞ்சு வரணும். நான் என்னுடைய டிமாண்ட் அப்படி ஏற்றும் போது என் டிமாண்டுக்கு யார் ஒத்து வராங்களோ அந்த கப்பலுக்கு தான் நான் வேலைக்கு போவேன்னா. ஆச்சரியமா இருந்துச்சு. அப்படி தருவாங்களா? தருவாங்க. இன்னைக்கு பாருங்க, அந்த தம்பி சொல்றாங்க, மாசம் ஏழு லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறான். அல்லேலூயா. மாசம் ஏழு லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறான். அவன் சொல்றான், இப்போ நான் இறங்கிட்டேன், இனி நான் அடுத்த கப்பலுக்கு போகும்போது நான் என் டிமாண்டை ஒரு எட்டு லட்ச ரூபா வைப்பேன். ஒருவேளை அவன் எட்டு லட்சம் தரலனாலும் ஏழரை லட்சம், ஒரு ஐம்பதாயிரம் கூட்டி தருவான்லான்னா. என்ன கான்ஃபிடென்ட் பாருங்க. ஒரு உலக பிரகாரமா வேலை பார்க்குற மனுஷனுக்குள்ள எவ்வளவு கான்ஃபிடென்ட் இருக்கு பாருங்களேன். அப்போ தேவனுடைய பிள்ளைகள், தேவனிடத்துல விசுவாசம் வச்சிருக்கவங்க எப்படி இருக்கணும்? என் கர்த்தர் என்னை நித்தமும் நடத்துவார். அந்த விசுவாசத்துக்குள்ள வரணும். இன்னைக்கு நான் ஒரு ஊழியக்காரன், சுவிசேஷகனா இருக்கிறேன். எனக்கு ஒரு சர்ச்சிலேருந்து அழைப்பு வந்தாதான் நான் ஊழியத்தை போய் செய்ய முடியும். எனக்கு அங்கே கொடுக்குற காணிக்கையால நான் குடும்பம் நடத்த முடியும். நாளைக்கு எங்கே ஊழியத்துக்கு போவேன்னு இன்னைக்கு எனக்கு தெரியாது. அடுத்த மாதம் எங்கே ஊழியத்துக்கு போவேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு என்ன தெரியும்னா, கர்த்தர் எனக்கு ஊழியங்களை தருவார். ஒவ்வொரு நாளும் என் தேவைகளை சந்திப்பார். இந்த நிச்சயம் இருக்கும் பொழுது அந்த நிச்சயமான விசுவாசம் நம்மளை வெட்கப்படுத்தாது, கைவிடாது. பிரியமானவர்களே, ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்துவார். மகா வறட்சியான காலத்துல கூட நான் ஆத்துமாவை நினமுள்ளதாக்குவார். இந்த நிச்சயத்தோடு விசுவாசத்தோடு நீங்க வாழ பழகுங்க. ஒரு நாள் கூட நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. ஒரு நாள் கூட வெறுமையா இருக்க மாட்டீங்க. ஒரு நாள் கூட உங்க தேவைகள் சந்திக்கப்படாமல் இருக்காது. சம்பூர்ணமாய் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். உமது அன்பு கரத்துல தருகிறேன். அநேகருடைய வாழ்க்கையில விசுவாசமும் பயமும் இருக்கிறது. அநேகருடைய இருதயத்துல நம்பிக்கையும் சோர்வும் இருக்கிறது. தகப்பனே, இப்படிப்பட்ட இருமனமாய் இருக்கிற பிள்ளைகளின் சோர்வுகளையும் பயத்தையும் அவர்களை விட்டு வெளியே போ அனுப்பி உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. உம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகள் பதறாதபடி வெட்கப்பட்டு போகாதபடி உங்க கிருபை அவர்களை தாங்கட்டும். உம்முடைய முகத்தை அவர்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். உங்க நாமத்தை நிமித்தம் நீதியின் பாதையில் நடத்தும். ஆண்டவரே, இதோ நான் ஜெபிக்கிறேன். இந்த செய்தியை கேட்ட ஆண்டவரே, உமது பிள்ளைகள் வற்றாத நீரூற்றை போலவும் வளமிக்க தோட்டத்தை போலவும் இருப்பார்களாக. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.